அன்பு உறவுகளுக்கு என் திருத்தூதர் வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. அன்பு உறவுகளே, இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயங்களை பத்தி பேசலான் இருக்கோம். ஆமாங்க, நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ரெண்டு விஷயங்களை பத்தி நம்ம பேசி ஆகணும், கண்டிப்பா பேசணும். அதுல முதல் விஷயம் குறைகள். குறைகள்ன்றத பத்தி என்ன குறை, குறையை பத்தி என்ன பேச போறாங்க, எல்லாமே குறையா தானே இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்த விஷயம் நிறைகள். ரெண்டுக்குமே ரெண்டு அழகான சின்ன கதைகள் இருக்கு. அந்த கதைகளோட பின்னணியில அந்த குறைகளை பத்தி நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கைக்கு எப்படி உதவும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாமா? முதல்ல நம்ம குறைகளையே போயிடுவோம், ஏன்னா அதுதான் நிறைய இருக்கும். அதனால குறைகளை பத்தியே பார்த்துடலாம். ஒரு கிராமத்துல ஒரு குழந்தை பிறக்குது. கிராமத்துலன்னு என்ன, ஒரு ஊர்ல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை என்ன ஆகுது, பிறக்கும்போதே அதுக்கு ஒரு கை இல்லைங்க. பெத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், என்னடா அழகான குழந்தை பிறந்திருக்கு, ஆனா அதுக்கு ஒரு கை இல்லாம போச்சே, ஒரே ஒத்த கையோடு அந்த குழந்தை பிறந்திருக்கு. அப்போ அந்த பெற்றோர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க, இந்த குழந்தை எப்படி வாழ போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். அந்த வருத்தத்தோடவே அவங்க அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை பயங்கர சுறுசுறுப்பு, சூட்டிப்பான குழந்தை. கை மட்டும்தான் இல்லையே தவிர அந்த குழந்தை மற்ற எல்லா விஷயங்கள்லையும் சின்ன வயசுலயே ரொம்ப திறமைசாலியா இருந்தான். இதை பார்த்து அந்த பெற்றோர்களுக்கு இந்த குழந்தைய நல்லா வளர்த்தணுமே, நல்ல மாதிரி கொண்டு வரணுமேன்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கிற ஆசை தான். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு பெற்றோர்களுக்கும் அப்படி ஒரு ஆசை. ஒரு அஞ்சு ஆறு வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த குழந்தைய ஒரு இந்த பயில்வான் யுத்தம், இது ஜூடோ பயிற்சி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயிற்சி கொடுக்குற ஒரு ஆசிரியர்கிட்ட கூட்டிட்டு வராங்க. ஏன்னா சின்னதுல இருந்து அந்த குழந்தை ஒரு கையை வச்சுக்கிட்டே குத்திக்கிட்டு விளையாடுறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். அதை பார்த்தவங்களுக்கு சரி, இந்த குழந்தைக்கு ஜூடோ பயிற்சி சொல்லி கொடுக்க முடியுமா, ஆனா ஒரு கை தானே இருக்குது, எப்படி இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுப்பாரு, ஆனா இந்த அவன் ஆசைப்படுறானே, சரி கூட்டிட்டு போய் கேட்போம்னு அந்த ஆசிரியர்கிட்ட கூப்பிட்டு போறாங்க. அந்த ஆசிரியர்கிட்ட பார்த்த உடனே அந்த ஆசிரியர் இவனை எப்படி உத்து பார்க்குறாரு, இந்த குழந்தைக்கு ஒரு கை இல்லை, ஆனா ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறான், துரு துருன்னு ஓடிட்டு இருக்கான், இருக்கிற ஒரு கையை வச்சா என்னென்னமோ வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
எல்லாத்தையும் எடுத்து உருட்டுறான், எடுத்து பார்க்கறான், என்னென்னமோ அவன் ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறான். இந்த ஆசிரியருக்கு அந்த குழந்தைய பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போகுது. சரி, இந்த மாணவனுக்கு நான் வந்து இந்த குழந்தைக்கு நான் வந்து ஜூடோ பயிற்சி சொல்லி கொடுக்குறேன், அவனை வாழ்க்கையில ஒரு வெற்றியாளனை நான் மாத்தி காமிக்கிறேன் அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்லிடுறாரு. பெற்றோர்களுக்கு ஆச்சரியம். குழந்தை ஏதோ ஆசைப்பட்டான், விளையாட்டு கத்துக்கிட்டோன்னு கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆனா பெத்தவங்களுக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு ஒரு கை இல்லை, இதோட அந்த குழந்தை எப்படி விளையாட போகுது, எதுவோ ஒண்ணு நடக்கிற மாதிரி நடக்கட்டும்னு விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த ஆசிரியரும் பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறார். அந்த குழந்தைக்கு ஒரே ஒரு பயிற்சி மட்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஓயாம அந்த ஒரு பயிற்சி தான், வேற எதுவுமே அந்த குழந்தைக்கு கொடுக்கல. இப்படியே ரெண்டு வருஷம் போயிருது. அந்த ஒரு பயிற்சியில அந்த குழந்தை மிக சிறந்தவனா இருக்கிறான். ஆனா அவனுக்கு ஜூடோவை பத்தி எதுவுமே தெரியல, அந்த விளையாட்டை பத்தி அவனுக்கு எதுவுமே தெரியல. எப்படி அதுல ஜெயிக்க போறோம், அந்த விளையாட்டுன்னா என்னன்னு கூட அவனுக்கு சரியா தெரியல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த ஆசிரியர் கொடுத்த ஒரே ஒரு பயிற்சி. ஒரு நாள் அவனே சலிச்சு போய் ஆசிரியர்கிட்ட போய் கேட்கிறான், குருவே, எல்லாருக்கும் எதேதோ பயிற்சிகள் கொடுக்குறீங்க, எனக்கு மட்டும் இந்த ஒரே ஒரு பயிற்சியை கொடுத்துருக்கீங்களே, நான் எப்படி இந்த விளையாட்டுல விளையாடுறது, போட்டியில நான் எப்படி கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறது, எனக்கு தான் எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது ஆசிரியர் சொல்றாரு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீ போடான்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. கரெக்டா அந்த போட்டிக்கான நாட்களும் நெருங்கிடுச்சு, போட்டிக்கான நாளும் வந்துடுச்சு. அப்போ எல்லா பசங்களும் போய் விளையாடுறாங்க, தோத்து போய் வராங்க. கடைசியா இந்த பையனை அவருடைய வாத்தியார் அனுப்புறாரு. இந்த பையன் பயந்துகிட்டே போறான். ரெண்டு கை இருக்கிறவங்களே இந்த விளையாட்டை விளையாட முடியாம தோத்து போய் வந்திருக்காங்க, நான் எப்படி விளையாட போறேன், என்னைய போய் இந்த விளையாட்டுல போட்டியில கலந்துக்க சொல்லி அனுப்புறாரே, சரி நம்ம முயற்சி தான் பண்ணி பார்ப்போம். அவர் ஏதோ ஒரு பயிற்சி அவர் சொல்றாரு, உனக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்கேன்ல அதை வச்சு சமாளிப்போ அப்படின்னு நினைச்சிடறாரு. இந்த பையன் போறான், இந்த ஒரு கையை வச்சுக்கிட்டு போறான். பாக்குறவங்களா சிரிக்கிறாங்க. ஏன்னா இந்த விளையாட்டுக்கு ரெண்டு கை வச்சு விளையாடுற விளையாட்டு போட்டி, இந்த சண்டை ரெண்டு கை வச்சு விளையாடணும். ஆனா இந்த பையனுக்கு ஒரு கை தான் இருக்கு. பார்வையாளர் அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. எதிர்த்து நிக்கிற போட்டியாளர்கள், இவன் என்ன இத்தனை பேர் தோத்து போயிட்டாங்க, இவன் என்ன ஜெயிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு கொஞ்சம் அசால்ட்டாவே விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பையன் அந்த குரு சொல்லி கொடுத்த அந்த ஒரு பயிற்சியை மட்டும் உபயோகம் பண்ணி விளையாட ஆரம்பிக்கிறான். இவன் சண்டை போட போட எதிர்த்து நிக்கிறவங்களால தாக்கு பிடிக்க முடியல. முதல் சுற்றுல ஜெயிச்சிடுறான்.
மற்றவங்க எல்லாம் முதல் சுற்றிலேயே தோத்து போனாங்க, அடுத்தவங்க ரெண்டாவது மூணாவது வரைக்கும் வந்து தோத்து போயிட்டாங்க. ஆனா இந்த பையன் முதல் சுற்றிலேயே ஜெயிச்சிடறான். அப்புறம் உடனே என்ன பண்றான், என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல, ஆனா நான் ஜெயிச்சிட்டேன், சரி அடுத்த சுற்றுக்கு போவோமே அப்படின்னு சொல்லி அடுத்த சுற்றுக்கு வரான். அடுத்த சுற்றுக்கு அவன் அங்க வரும்போது திரும்பவும் அதே மாதிரி அந்த சுற்றுலையும் விளையாண்டு ரெண்டாவது சுற்றையும் ஜெயிச்சிடறான். கூட இருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியம், ஒரு கை இல்லாம எப்படி இவன் ரெண்டு சுற்றை ஜெயிச்சிட்டான், எப்படி என்னன்னு சுத்தி இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் விளையாடுறாங்க. போட்டின்னு வந்தாச்சு, ஜெயிச்சாகணும். அவங்க கொஞ்சம் அசால்ட்டா விளையாட ஆரம்பிச்சவங்க இவங்கிட்ட இன்னும் ஃபோர்ஸா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. மூன்றாவது சுற்று ஃபைனல் சுற்று வந்துருச்சு. இவன் கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போய் நிக்கிறான். இருந்தாலும் ஆசிரியர் சொல்லியிருக்காரு கேட்போம் அப்படின்னு சொல்லி தைரியமா போய் விளையாட ஆரம்பிக்கிறான். இவன் அவங்க விளையாட விளையாட இவன் எதிர்த்து எல்லாம் அவன் இந்த பயிற்சி கொடுத்த அந்த ஒரு பயிற்சியை மட்டுமே வச்சு இவன் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறான். கடைசியில இறுதி சுற்றுலையும் அவன் தான் ஜெயிச்சு அவனுக்கு பெரிய தங்க மெடல் எல்லாம் கொடுக்குறாங்க. மூன்று சுற்றுக்கள்லையும் இவன் ஜெயிச்சுட்டா இவன் தான் இந்த போட்டியோட வின்னர்னு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, எப்படி இந்த பையனுக்கு அதை விட பெரிய ஆச்சரியம், எப்படி நான் ஜெயிச்சேன், என்னால எப்படி முடிஞ்சது? ஆசிரியர் முன்னாடி போய் நிக்கிறான். குருவே, எனக்கு நீங்க ஒரே ஒரு பயிற்சி தான் சொல்லி கொடுத்தீங்க, அந்த ஒரு பயிற்சியை வச்சுதான் நான் விளையாண்டேன், ஆனா நான் ஜெயிச்சிட்டேன். எப்படி ஜெயிச்சேன்னு எனக்கே புரியல, என்ன ஆச்சு குருவே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் அந்த குரு சொல்றாராமா, உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இப்ப நான் உனக்கு சொல்றேன். என்னன்னா, இந்த விளையாட்டோட சூ இதே என்னன்னா, ரெண்டு கைகளையும் பிடிச்சு எதிராளிய மடக்கி தூக்கி போடணும். உன்னோட பலமே உனக்கு ஒரு கை இல்லாதது தான். அதனால எதிராளிய ரெண்டு கையை பிடிச்சு தூக்கி போடுற பயிற்சியை படிச்சுட்டு தான் இங்க வந்திருக்காங்க. ஆனா அவங்க வரும்போது ஒரு கையால எப்படி தடுக்கிறதுங்கிற பயிற்சியை மட்டும் உனக்கு சொல்லி கொடுத்தேன். நீ அவங்க என்ன ஃபோர்ஸா வந்தாலும் உங்க கையால உன் கையால தடுத்து நீ அவங்கள கீழே வீழ்த்திட்ட. உன்னோட ஒரு கை இல்லாததுதான் உனக்கு பலம். அதனால உன்னோட இந்த ஒரு கையை வச்சு நீ ஜெயிச்சிட்ட. அதுதான் நான் இந்த விளையாட்டுல உனக்கு சொல்லி கொடுத்த விஷயம். எல்லாரும் உனக்கு கை இல்லாததை குறையா பார்த்தாங்க, நான் அதை தான் உனக்கு நிறைவா பார்த்தேன், அதனாலதான் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அந்த குரு வாத்தியார் சொல்றாரு. இந்த பையனுக்கு மகா சந்தோஷம், அவனை பெத்தவங்களுக்கு அதை விட பெரிய சந்தோஷம். கையில்லாத தான் பையன் ஜூடோ விளையாட்டுல ஜெயிச்சுட்டு வந்திருக்கான்.
இதை கேள்விப்பட்ட எல்லாருமே ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. பாத்தீங்களா, வாழ்க்கையில ஒரு விஷயம், ஒரு குறை, அந்த குறையவே எப்படி நிறையாக்கி அவன் வாழ்க்கையில ஜெயிக்க முடிஞ்சது பாத்தீங்களா? நமக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிடைக்குது, எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. ஆனா நம்ம பண்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எது இல்லையோ அதை பத்தியே நினைச்சுக்கிட்டு நமக்கு என்ன குறையோ அந்த குறைய பத்தி மட்டுமே நினைச்சு, எனக்கு இது இல்லை அது இல்லை, அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான், என்னால இருக்க முடியல. நம்ம மற்றவங்களோட நிறைகளை பார்த்து நம்மளோட நிறைகள் என்னன்னு பார்க்காம விட்டு குறைய மட்டுமே யோசிச்சு யோசிச்சு மனதளவுல ரொம்ப சோர்ந்து போய் கீழே போயிடுறோம். அதனால நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாம இருக்கோம். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நம்ம குறைகளை எப்படி நிறைய மாத்தணுங்கிறத பத்தி யோசிக்கணுங்க. அப்பதாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். குறை இல்லாத மனுஷன் யார் இருக்கான்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா குறை இருக்கும். மனதளவுல இருக்கலாம், உடல் அளவுல இருக்கலாம், இல்ல உற்றார் உறவினருக்குள்ள இருக்கலாம், இல்ல சொத்து பத்தி இல்லாம இருக்கலாம். ஏதோ ஒரு குறை எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கத்தாங்க செய்யும். அந்த குறைகளை பத்தியே யோசிச்சு நம்ம வாழ்க்கையை வீணடிக்காம அந்த குறைகள்ல இருந்து நிறைகளா எப்படி மாத்துறதுன்னு யோசிச்சு நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிட்டோம்னா நம்ம சந்தோஷமா இருப்போம் இல்லையா? இப்ப நம்ம குறைகளை பார்த்துட்டோம், அடுத்து நிறைகள் அதை பத்தி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி அழகான ஒரு பாடல் கேட்கணும்னு தோணுது, கேட்போமா? என் தெய்வமே, நீ இன்றி நிறம் மாறுதே, உனை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ என் தேடல் நீ, என் தெய்வம் நீ, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ, என் தெய்வம் நீ, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, நீ வழி காட்டுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அழுந்தே அமர்வாய் இங்கே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இங்கே. என் ஆ ஆ ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் நேர்க்கையில் உன் அன்பு உயிர் தந்து உயிரால் நிறையும். என்னை வார்த்தையால் நிறைவாகிறேன், உன் வார்த்தையால் நிறைவாகிறேன். என்னை காடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இங்கே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இங்கே. என் தேடல் நீ, என் தெய்வம் நீ, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, நீ வரும் வேணுமே, நீ வழி காட்டுமே. ஆ ஆ உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உன்னை காணணும். உமளியான உன்னை நானும் தினம் ஏற்கையில் மலையேறின் உன் வாழ்வு ஒளியாகிடும். உன் தேடலால் எனில் மாற்றங்கள், உன் தேடலால் எனில் ஆற்றல்கள், நீ தேடும் என் தியாக்கு நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் எழுதியில் அமர்வாய் இங்கே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இங்கே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, நீ வழிகாட்டுமே வழிகாட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இங்கே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திரு தூதர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. அன்பு உறவுகளே, ஒரு குட்டி கதை கேட்டாச்சு, குறைகளை பார்த்தாச்சு, ஒரு அழகான பாடலை கேட்டாச்சு. இப்ப நம்ம நிறைகளுக்குள்ள போலாமா? நிறைகளுக்கும் ஒரு அழகான குட்டி கதை இருக்குது, சொல்லுவோமா? ஒரு தோட்டத்துல புதுசா ஒரு வாழைக்கண்ணு கொண்டு வந்து நட்டு வைக்கிறாங்களாமா. இன்னைக்கு காலையில தான் இந்த கதையை நான் படிச்சேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, உங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருக்கேன். ஒரு தோட்டத்துல அழகான ஒரு குட்டி வாழை மரம், அந்த வாழை மரத்தை கொண்டு வந்து நட்டு வைக்கிறாங்க. நட்டு வச்சு தினமும் தண்ணி பாய்ச்சுறாங்க. அந்த வாழை மரம் நட்டு வைக்கிறதுக்கு பக்கத்திலேயே இந்த சைட்ல ஒரு தென்னை மரமும் வளர்ந்துட்டு இருக்குது. கொஞ்சம் தள்ளி ஒரு தென்னை மரமும் வளர்ந்துட்டு இருக்குது. அப்போ இந்த வாழை மரம் நட்டு வச்ச உடனே என்ன பண்ணுது, இப்படி பாக்குது, இங்க இருந்து இந்த பக்கம் இப்படி பாக்குது, தென்னை இப்படி பாக்குது. ஆ, எவ்வளவு உயரமா வளர்ந்து நிக்கிறா, ரொம்ப பெருசு இல்ல, அதுவும் ஒரு சின்ன தென்னங்கன்று தான், ஆனா வாழையை விட கொஞ்சம் பெருசா இருக்கு.
இந்த வாழை மரம் பார்த்தோன்னே, என்னடா இது, பக்கத்துல இவ்வளோ பெருசா வளர்ந்த ஒரு மரம் இருக்குதே, அதுவே இவ்வளோ பெருசுதான், அந்த வாழைக்கன்று இத்தனை உண்டு, இந்த தென்னை மரம் இவ்வளோ பெருசு, அவ்வளவுதான். அப்போ இது இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கே, நம்ம எப்படி இவ்வளோ பெருசா வளர்றதுன்னு இந்த வாழை மரத்துக்கு ஒரு ஆசை. தினமும் தண்ணி பாய்ச்சுறாங்க. பாய்ச்ச பாய்ச்ச என்ன ஆகுது, இந்த வாழை மரம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே துளிர் விட்டு நல்லா கொஞ்சம் பெருசா வளர ஆரம்பிக்குது. அப்ப இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த வாழை அந்த தென்னைக்கு ஈக்குவலா வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இந்த வாழை சொல்லுது, இந்த தென்னையை பார்த்து ஆரம்பத்துல பிரமிச்சிச்சு இல்லையா, இப்ப அந்த தென்னையை பார்த்து கே கேலியும் கிண்டலும் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. என்ன பாரு, உனக்கு ஊத்துற தண்ணி தான் எனக்கும் ஊத்துறாங்க, நான் பாரு எவ்வளோ சலசல சலன்னு வளர்ந்துட்டு இருக்கிறேன், பாரு உன்னோட உயரத்துக்கு நான் வந்துட்டேன், ஆனா நீ ஏன் இன்னும் அப்படியே இருக்க, கடவுளுக்கு உன் மேல ஏதாவது கோபமா, நீ ஏதாவது பாவம் பண்ணிட்டியா, கடவுள் ஏன் உன்னை எப்படி தண்டிச்சிட்டாரு, உன்னை உன்னோட உயரத்தை இதோடையே நிறுத்திட்டாரு, வளர விடலையே உன்னைய, பாரு நான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னு கேலி பண்ண ஆரம்பிக்குது அந்த தென்னை மரத்தை. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனவுடன், கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த வாழை மரம் இன்னும் அழகா மேல வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தென்னை மரத்தை விட இந்த வாழை மரம் மேல போக ஆரம்பிச்சிருச்சு. அப்பவும் இந்த வாழை மரத்துக்கு ரொம்ப பெருமை ஜாஸ்தி. பார் நான் எப்படி வளர்ந்துகிட்டு போறேன், நீ இன்னும் அப்படியே இருக்கிறியே. அப்பவும் இந்த தென்னை மரம் அமைதியா புன்னகை பண்ணிக்கிட்டே இருந்துச்சாம், ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. எதுவும் பதில் சொல்லலை இந்த தென்னை மரம். அப்பவும் சொல்லலை, இப்பவும் சொல்லலை. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசங்கள் ஆயிருது. இந்த தென்னை இந்த வாழை மரம் நல்லா வளர்ந்து பெருசாயிடுச்சு. ரொம்ப பெருமை அதுக்கு. பாரு நான் எப்படி வளர்ந்துட்டேன், எவ்வளோ தளதளன்னு இருக்கேன், என்னுடைய இலைகள் எல்லாம் பாரு எவ்வளோ நீள நீளமா அழகா, கொஞ்சம் கூட கிளிசல் இல்லாம எவ்வளோ அழகா இருக்கு பாரு, நீயும் இருக்கிறிய, உன்னுடைய இலைகளை பாரு குச்சி குச்சியா, அதுவும் நீ வளரவே மாட்டேங்கிற, அப்படியே இருக்கிற, நான் எவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமை அந்த தென்னை மரத்தை பார்த்து அந்த வாழை மரம் கிண்டல் பண்ணிட்டே இருந்திருக்கு. எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு வருஷமா இந்த வாழை மரத்துக்கு அந்த தென்னை மரத்தை கிண்டல் பண்றது தான் வேலை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்ல மேல வந்த வாழை மரம் குலைத்தல்ல பூவும் குலையுமா ஆற ஆக ஆரம்பிச்சிருச்சு. வாழைப்பூ பூத்துருச்சு, அதுல இருந்து காய்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. காய்கள் நல்லா முத்திருச்சு. எல்லாரும் வந்து வந்து பாக்குறாங்க. தென்னை மரத்து பக்கம் யாரும் போறது கூட இல்லை. ஆனா வாழை மரத்தை சுத்தி சுத்தி வந்து பாக்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாழையை பார்த்து அப்படியே அது மேல கை வச்சு தட்டி எல்லாம் அப்படியே பிடிப்பாங்கல்ல, அப்படியெல்லாம் தொட்டு பாக்குறாங்க, காயெல்லாம் தொட்டு பாக்குறாங்க. வாழை மரத்துக்கு பாட்டு சந்தோஷம்.
பாரு என்னைய எப்படி பிடிக்கிறாங்க, என்னை எவ்வளவு பெருமைப்படுத்துறாங்க, நீ ஏன் இருக்கியே, உன் பக்கத்துல கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்க, பச்சை கலர்ல கூட இல்லை, மர மரான்னு ஒரு மாதிரி மர கலர்ல நீ பாட்டுக்கு அதே உயரத்துல இருக்க, இன்னும் வளரக்கூட இல்லை அப்படின்னு இந்த தென்னை மரத்தை பார்த்து கிண்டல் அடிக்குது. ஒரு வருஷம் முடிஞ்சு கொஞ்சம் அந்த காய்கள் எல்லாம் நல்ல முத்துன ஸ்டேஜ் வந்த உடனே தோட்டத்துக்கு ஒருத்தர் வராரு. வந்து வாழை மரத்தை தட்டி கொடுக்குறாரு, காய்களை தொட்டு பார்க்குறாரு, இலையெல்லாம் இப்படி வருடி பார்க்குறாரு. எல்லாம் பண்ணிட்டு அவர் வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல பின்னாடியே இன்னொரு ஆள் வராரு கத்தியோட. கத்தி எடுத்துட்டு வந்தவொடனே எதுக்கு இந்த கத்தி எடுத்துட்டு வராங்கன்னு, இந்த வாழை மரம் ஒரு வேளை தென்னை மரம் வளராமையே நிக்குது, அதை வெட்ட போறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சு இந்த வாழை மரம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அப்பவும் இந்த தென்னை மரம் அமைதியா புன்னகிச்சுக்கிட்டே இருக்கு, ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்குது, அமைதியா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கத்தி எடுத்துட்டு வந்தவர் நேரா வாழை மரத்துக்கிட்ட தான் வர்றாரு. இந்த வாழை மரம் கொஞ்சம் பரபரப்பாயிடுச்சு. என்ன இது கத்தி எடுத்துட்டு நம்ம பக்கத்துல வந்திருக்காங்க, தென்னை மரத்து பக்கத்துல போகலையே, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே முதல்ல வந்தவர் அந்த வாழைத்தாரை இப்படி கையில பிடிச்சுக்கிட்டாரு. ரெண்டாவது கத்தியோட வந்தவர் அந்த வாழைத்தாரை ஒரே வெட்டு வெட்டிட்டார். வாழை மரம் பதறி போச்சு, துடிக்குது. ஐயோ ஏன் வெட்டுறீங்க, என்னை ஏன் வெட்டுறீங்க, என்னோட காய்களை ஏன் வெட்டுறீங்க, வெட்டாதீங்க வெட்டாதீங்கன்னு அது கதறுது. யார் கேட்பா? அப்பவும் தென்னை மரம் ஸ்மைல் பண்ணிட்டே இருக்கு. அடுத்து உடனே என்ன பண்றாங்க, கொலையை வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வாழை மரத்துல என்ன பிரயோஜனம், அது நிக்கிறதுல என்ன பிரயோஜனம்? உடனே என்ன பண்றாங்க, வாழை இலைகளை ஒன்னொன்னா கிழிப்படாம கட் பண்றாங்க. கட் பண்ணி அதையெல்லாம் தனித்தனி வைக்கிறாங்க. வாழை மரம் கண்ணீர் விடுது. தண்ணியா கொட்டும் தெரியுமா, அது கண்ணீர். வாழை மரம் கண்ணீர் விடுது. ஐயோ என்னை இப்படி பண்றாங்களே, நீ பார்த்துக்கிட்டு நிக்கிறியே, ஏதாவது சொல்லி என்னை வெட்ட வேண்டாம்னு சொல்லுன்னு தெ தென்னை மரத்துக்கிட்ட சொல்லுது. அப்பவும் தென்னை மரம் என்ன பண்ணும், சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கு. இலைகளை வெட்டிட்டாங்க, மரத்தை பூரா வெட்டிட்டாங்க. கடைசியா அடி வேரோட மரத்தையும் வெட்டி தனித்தனியா பிரிச்சு, நாருக்கு தனியா தண்டுக்கு தனியான்னு பிரிச்சு எடுத்து அந்த மரத்தை முழுசா காலி பண்ணிட்டாங்க. அப்பதான் அந்த வாழை மரத்துக்கு புரிஞ்சுது, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டேன். இந்த தென்னை மரம் பாரு அமைதியா சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது இன்னும் வளர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாது. ஆனா நான் சலசல சலன்னு என்னோட பெருமையில நான் ரொம்ப நல்லா வளர்ந்துட்டேன். கடைசியில என்னை அழிச்சிட்டாங்க. பிரயோஜனம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னை வேரோடு அழிச்சிட்டாங்க. ஆனா அந்த தென்னை மரம் இன்னும் அப்படியே நிக்குது. அது இன்னும் நல்லா நெடு நெடுன்னு எவ்வளவு பெருசுக்கு வளரப்போகுதோ தெரியல. என்னை அழிச்சிட்டாங்களே, நான் அழிஞ்சு போயிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த தென்னை மரம், அந்த வாழை மரம் ரொம்ப கவலைப்பட்டுச்சாம்.
வாழை செழிப்பா வளர்ந்துச்சு, அது பிரயோஜனம், அது மக்களுக்கு உபயோகப்படுற ஒரு பொருள் தான். அடியில இருந்து வேர்ல இருந்து பூ காய் வரைக்கும் ஒவ்வொரு பாகமும் மக்களுக்கு பிரயோஜனப்படுற விஷயம்தான். ஆனாலும் அதோட தலகணம், நான் எவ்வளோ நல்லா வளர்ந்துட்டேன், எப்படி இருக்கிறேன் பாருங்க அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுத்திட்டு இருந்ததுல சீக்கிரம் அழிஞ்சு போச்சு. தென்னை மரம் நிலச்சி நின்று அது இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்கு வளர்ந்து அதுக்கப்புறம் காய்களை கொடுத்து அதோட அழிவுக்கு இன்னும் பத்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆகும். அதுதாங்க இது வந்து கதையா இருந்தாலும் வாழ்க்கையில நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வரும், எவ்வளோ கேலி கிண்டல்கள் பொறாமைகள் எவ்வளவு வரும், அத்தனையும் எதிர்த்து நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா என்ன வந்தாலும் நம்ம வந்து அந்த கேலிக்கும் கிண்டலுக்கும் நம்மளுடைய நிலையை நம்ம இதுல இருந்து நம்ம கீழே இறங்கினோம்னா நமக்கும் அழிவு நிச்சயம் இல்லையா? மற்றவங்க கேலி கிண்டல் பண்றவங்க, நம்மளுடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க, நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க, இவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களோட அவங்க வளர்றாங்களா அழியிறாங்களா அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. தென்னை மரம் மாதிரி என்ன வந்தாலும், என்ன இழி சொற்கள், என்ன கஷ்டங்கள், என்ன பிரச்சனைகள், யார் எவ்வளோ அவனம் அவமானப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் அதை தாங்கிக்கிட்டு நம்ம நம்மளுடைய காரியத்துல கவனமா இருந்தோம்னா நமக்கு வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். உண்மையா இல்லையாங்க? இதுதானே இந்த கதை நமக்கு சொல்லுது. நம்ம தினமும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ பிரச்சனைகள், எத்தனை பேர் கேலி பண்றாங்க. நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை கிண்டல் பண்றதுக்கும் கேலி பண்றதுக்கும் பொறாமப்படுறதுக்கும் நம்ம பின்னாடி பேசுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இதையெல்லாம் காதுல வாங்கி நம்ம மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கிறத விட நாம அமைதியா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் அப்படியே தானா காணாம போயிடும். நம்ம நிலைச்சு நிற்போம், ஜெயிச்சு காமிப்போம். இதுதாங்க வாழ்க்கை. வாழ்வோமா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. சரிங்க, நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.